வணக்கம்மா, வத்த குழம்பு வைக்க போகிறோம். என்னாச்சு? வத்த குழம்பு வைக்கிறோம். வத்தல் வறுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பூண்டு, உப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். வதங்கட்டும். வதங்கிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்குவோம். வீட்டு மிளகா பொடி. ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணி ஊற்றிக்குவோம். கொதிச்சு சுண்டி வரட்டும். வத்த குழம்பு ரெடி. கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அருமையான வத்த குழம்பு வச்சு பாருங்கள். இதில் சுண்ட வத்தல், மிதுக்க வத்தல் எல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். அப்படியே கொட்டிக்குவோம். ரெடி ஆயிடுச்சு. 2 நிமிஷம் அப்படி. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையான வத்த குழம்பு ரெடி. சிம்பிளான வத்த குழம்பு ரெடி. பார்த்துங்க. பாய்.